அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் துணை இராணுவ படை வீரர்கள் நல சங்கம் சார்பாக, அதாவது எக்ஸர்வீஸ்மேன் ஃபெடரேஷன் ஆஃப் தமிழ்நாடு சார்பாக சில விஷயங்கள் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். சில நாட்களாக, சில வருடங்களாக நாம் எத்தனையோ சூழ்நிலைகளை சந்தித்து என்னென்ன சாதிக்க முடியுமோ அதையெல்லாம் சாதித்து காண்பித்தோம். புதியதாக தற்பொழுது எல்லை பாதுகாப்பு படைவீரர்கள் நல சங்கம் தமிழ்நாடு என்ற ஒரு சங்கத்தின் தலைவராக திரு ராமன் அவர்களை நியமித்துள்ளோம். அவர் நன்றாக செய்து வருகின்றார்கள். இப்பொழுது துணை இராணுவ படைவீரர்கள் ஃபெடரேஷன் ஆஃப் தமிழ்நாடுடைய சூழ்நிலையின் சில விஷயங்கள் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். என்னவென்றால், அரசாங்கம் நமக்கு இதுவரையில் எதுவும் செய்து கொடுக்காத பட்சத்திலும் நாம் அணுகிய முறைகளிலும் சில ஆவணங்கள் அடிப்படையிலும் சில நல்ல அதிகாரிகள் சில காரியங்களை நமக்கு செய்து கொடுத்துள்ளார்கள். அதை முன்வைத்து மற்ற சங்கங்களும் பயன்படுத்தி அதை எங்களுக்கும் கொடுங்கள் என்று சொல்வதை விட்டுவிட்டு தற்போதுள்ள ஒரு சங்கம், அதாவது rehabilitation welfare and rehabilitation board, அதாவது இந்தியாவில் அமைக்கப்பட்ட டைரக்டரேட்டில் எம்ஹெச்ஏல உருவாக்கப்பட்ட வெல்ஃபேர் அண்ட் ரிஹாபிலிட்டேஷன் போர்டு இருக்கும்போது இவங்க வெல்ஃபேர் அண்ட் ரிஹாபிலிட்டேஷன் ஒரு சங்கம் உருவாக்கி அதை தவறுதலாக கொண்டு போயிட்டு காம்பிடென்ட் அத்தாரிட்டி கிட்ட அடுத்தவங்க குறைகள் சொல்கிறதுனால என்ன பலன் கிடைக்குது என்றால், ஏன் நான் உங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி வேலை ஹெல்ப் செய்யணும்? இப்போ நாங்கள் சாதித்ததை, நாங்கள் செஞ்சதை, இத்தனை வருடம் நாங்கள் கடந்து வந்த பாதையை நாங்கள் என்னென்ன செஞ்சுருக்கோன்றது எல்லா ஜனங்களும் தெரியும். எல்லா மீடியாலும் நான் சொல்லிட்டு தான் வரும். செக்டர் ஹெட் குவார்ட்டர் சென்னை உருவாக காரணம் நாங்கள் தான். 28 ஏக்கர் இடம் வாங்கி கொடுத்தோம். அதே பெட்டல் கேஜுவாலிட்டி 2015 5 லட்சமாக இருந்ததை 20 லட்சமாக உயர்த்த காரணங்கள் நாங்களும் தான், நாங்கள் அசோசியேஷன் தான். இன்று மதுபானங்கள் பெற்றுக்கொள்ள செக்டர் சென்னை உருவாக்கி அதன் மூலமாக பலன் அடைந்து வருகிறார்கள் முன்னாள் எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் அனைவரும். ஸோ நாடறிந்த உண்மை இது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் நம்முடைய வெள்ளூர் மாவட்டத்தில் ஒரு 5 ஏக்கர் இடம் கொடுங்கன்னு காம்பிடென்ட் அத்தாரிட்டி அணுகணும். கொடுத்தாங்க, ஒரு 3 ஏக்கர் கொடுத்தாங்க. இன்னும் 2 ஏக்கர் நான் தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி காஞ்சிபுரத்தில் கலெக்டர் கேட்டோம், அவங்களும் 5 ஏக்கர் கொடுத்தாங்க. அது நிலுவையில் இருக்குது. இப்போது செங்கல்பட்டு மாவட்டமாக மாறிடுச்சு. அதுக்கடுத்து ராணிப்பேட்டில் கேட்டோம், ராணிப்பேட்டில் கொடுத்துருக்காங்க. திருவண்ணாமலை கேட்டோம், திருவண்ணாமலை கொடுத்துருக்காங்க. மற்ற இடத்துல ஏன் இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணலன்னாக்கா, நம்ம 2017லேருந்து 2020க்குள்ளே பண்ணி முடித்த லேண்டு மேட்டரில் ஒரு புதியதாக உருவாக்கப்பட்ட நம்முடைய சகோதரர்கள், நான் என்ன சொல்கிறது, எதிரி கூட சகோதரர் தான் சொல்லணும். நமக்குள்ளே நம்ம ஏன் இந்த மாதிரி பயணிச்சுட்டு இருக்கோம், ஏன் இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் வருது? அங்கே பலன் அடைஞ்சதுங்க எல்லை பாதுகாப்பு குடும்பஸ்தார்கள் தானே, ஓய்வு பெற்றவர்கள் தானே, சர்வீஸில் உள்ளவர்கள் தானே, விதவைமார்கள் தானே. குறைந்த விலையில் நாங்கள் டெவலப் பண்ணி கொடுத்தோம். அது ஒரு கமிட்டி இருக்குது, அங்கேயும் நம்ம ஆளுங்க தானே இருக்காங்க. அவங்களுக்கு தெரியாத அக்கௌண்ட் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு போகுதா? அப்போது அந்த எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்த பெனிஃபிட்டை ஒரு ஆர்டிஐ மூலமாக ஒரு சங்கம் உருவாக்கின தலைவர் என்று சொல்லி கொள்ளும் ஒரு நண்பர், அவர் பெயர் வந்து விஜயகுமார். அவர் என்ன சொல்றாருன்னா, 75 கேள்விகள் கேட்டு ஒரு டிமாண்ட் பண்ணுறாரு. இதெல்லாம் நீங்கள் ஏன் கொடுத்தீங்க, எப்படி கொடுத்தீங்க, எதனால் கொடுத்தீங்க, எப்போ எப்படி கொடுக்க முடியும், இது ரூல் இப்படி இருக்குது, இவரே காம்பிடென்ட் அத்தாரிட்டிக்கு சொல்லித்தராரு. சொல்லுங்கள், நம்ம நிலைமை எப்படி இருக்கும்? அதே போல் கேன்டீன், ஏன் வேலூரில் கேன்டீன் வச்சுருக்கீங்க? மத்திய அரசால் அமைக்கப்பட்டது கிடையாதுன்னு சொல்லி கொண்டு போகிறதுக்கு ஏன் இது மாதிரி தவறு தவறாக வதந்திகள் பரப்பிட்டு அது மேலே கம்ப்ளைண்ட் ஆகிட்டு அங்கே ஒரு 10,000 பேர் பலன் அடைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இல்லாத அக்கறை உனக்கு மட்டும் எங்கேருந்து வந்தது? நீ தென்காசியில் ஒரு சங்கம் உருவாக்கிட்டு அதன் பேர் வெல்ஃபேர் அண்ட் ரிஹாபிலிட்டேஷன் போர்டுன்னு வச்சுருக்க, வெல்ஃபேர் அண்ட் ரிஹாபிலிட்டேஷன் சங்கம்னு வச்சுருக்க. நீ தினந்தோறும் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, தினந்தோறும் அதானே கலெக்ஷன் பண்ணிட்டுருக்கீங்க. நாங்கள் கேட்குறோமா? நாங்கள் கேட்கல இல்லை உங்களை. வளர்ச்சி பாதையில் போங்க, நல்லது செய்யுங்க, மக்கள் உங்களை வரவேற்பாங்க. இன்றைக்கி செஞ்சது நம்ம பின்னாடி வர ஜென்ரேஷன் வந்து பார்ப்பாங்க. நாங்கள் 2017, 18, 19, 20 பண்ணதுக்கெல்லாம் இப்போ நோண்டிட்டு இருக்கீங்கனாக்கா அதனால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகுது? நீ you're not member. நீ ஒரு மெம்பர் இல்லாத ஒரு ஆளை வந்து இவ்வளோ கிரியேட் பண்ணிட்டுருக்கன்னா நாளை நீ என்ன செய்வ அரசாங்கத்துக்கிட்ட போயிட்டு? ஏன் இந்த மாதிரி ஒரு வித்தியாசம் பழகிட்டு இருக்கீங்க தமிழ்நாட்டில்? ஏன் நாம இது வேலூர் மட்டும் தான் கேன்டீன் இருக்கா? இன்னும் 10 இடத்துல கேன்டீன் இயங்கிட்டு இருக்குது. தஞ்சாவூர், தருமபுரி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, இது ராமநாதபுரம், மற்ற தேனி, தூத்துக்குடி, எல்லா இடத்துலையும் கேன்டீன் இயங்கிட்டு இருக்குல்ல. தருமபுரி, கிருஷ்ணகிரிலையும் கொண்டு வர போகிறாங்க. இப்போ அவங்க மக்கள் எல்லாம் என்ன நினைப்பாங்க? அப்போ எல்லாம் நீங்கள் கேன்டீன் ஆரம்பிக்காதீங்க சொல்ல முடியுமா? ஏன் அரசுகள் வந்து நமக்கு வந்து மாவட்டங்கள் தோறும் கேன்டீன் ஏன் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்க முடியல? அரசாங்கத்தில் முடியாத பட்சம் தானே 10 கேன்டீன் கொடுத்தாங்க. அந்த 10 கேன்டீன் அடிப்படையில் தானே 5 கேன்டீன் அலாட் பண்ணாங்க. அதனுடைய அடிப்படையில் தானே இதெல்லாம் வந்திருக்குது. இதெல்லாம் இதோடைய சூழ்நிலைகள் வச்சு கவர்மெண்ட் இப்போ கேள்வி கேட்குறீங்க. ஏன் இந்த மாதிரி எம்பளம் வச்சுருக்கீங்க, ஏன் இந்த மாதிரி பேர் வச்சுருக்கீங்க, இதெல்லாம் நமக்கு தேவையா? நீ என்ன இன்வெஸ்டிகேஷன் இன்சார்ஜ் இந்தியாவில் உன்னை நியமிச்சிருக்காங்களா? ஒரு சங்கத்துடைய பயலா என்ன, என்ன செய்யணும், நீ அடுத்து மக்களுக்கு என்ன செஞ்சு கொண்டு வரணும், என்ன செய்யணும், செஞ்ச மக்கள் வந்து உன்னை என்ன எதிர்பார்ப்பாங்க, இல்லை லீடர்ஷிப் தான் வேணுமா அப்படின்னு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து அதில் போக வேண்டியதுதானே. ஒரு சங்கங்களை ஒரு கூட்டமைப்பு, அது ஒரு சின்ன ஒரு சிஸ்டம் இருக்குது. அதை முறைப்படி நம்ம அப்ரோச் பண்ணுறோம். கவர்மெண்ட்டுக்கிட்ட கொடுத்துருக்காங்க. கொடுத்ததை போய் ஏன் கொடுத்தீங்கன்னு கேள்வி கேட்குறது நல்லதா? இல்லை கொடுத்தது என்ன தவறுகள் நீ கண்டுபிடிக்க பார்க்குற? கண்டுபிடிச்சி என்ன சாதிக்க போகிற? ஒன்று ஒன்றும் சாதிக்க போகிறது கிடையாது. உன் தோண்ட தோண்ட தங்கம் கிடைக்கணும்னு பார்த்துட்டு இருக்க. தங்கமாக கிடைக்க போகுது, வெறும் சட்டு தான் கிடைக்க போகுது. பல மட்டும் உன்னுடைய வேஸ்ட் என்ன, உன் பயணங்கள் என்ன, எத்தனை மக்களுக்கு உண்மை சொல்லிட்டு வர்றீங்க? ஏன் ஒரு நினைவு நாள்னு கும்பிட்றீங்க? நினைவு நாள் எதுக்காக நினைவு நாள் உருவாக்குறோம் நம்ம? யார் நினைவு நாள்? நாட்டில் எத்தனை பேர் இன்னைக்கு கூட ஒரு வீரன் இறந்து விட்டான். அந்த வீரன் நினைவு நாள் ஒரு நாள் வைக்க முடியுதா? ஒரு காரணம் காட்டிட்டு மக்கள்கிட்ட டைரக்ஷன் பண்ணிட்டு இந்த பணம் வசூல் பண்ணுறது, தப்பு தப்பாக செய்கிறது, அடுத்தவங்க தவறு கண்டுபிடிச்சி நான் தவறு தவறுன்னு சொல்கிறது, தவறு எங்கேயுமே யாருமே செய்யலை. தவறு நீ தான் சொல்லிட்டு இருக்க தவறுன்னு.
ஒரு காம்படிண்ட் அத்தாரிட்டி கிட்ட போய் இதெல்லாம் செஞ்சுருக்காங்க செஞ்சுருக்காங்க தப்பு தப்பாக சொல்கிறாங்க. அவங்க என்ன நினைப்பாங்க? அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அத்தாரிட்டி என்ன நினைப்பாங்க? இவங்களுக்குள்ள ஒற்றுமை கிடையாது. ஏன் இராணுவத்துக்கெல்லாம் ஒரு கட்டமைப்பு இருக்குது? ஏன் துணை இராணுவத்துக்கு ஒரு கட்டமைப்பு இருக்குது? கண்டவங்கெல்லாம் அசோசியேஷன் ஆரம்பிக்கிறீங்க. முன்னாடி பின்னாடி ஆரம்பித்த அசோசியேஷன் இணைஞ்சிட்டு அவங்க செயல்படலைன்னா அடுத்த கட்டமாக கேள்வி கேட்கலாம். அதில் தப்பே கிடையாது. சங்கத்தில் உள்ளே வரணும், பேசணும், என்ன செஞ்சிருக்கேன்னு பார்க்கணும், மேற்கொண்டு என்ன செய்யலாம் நம்மன்றது யோசிக்கணும், அரசாங்கத்தை நாடணும். எங்களெல்லாம் திறமை இருக்க போய் தானே செஞ்சு காட்டணும். பிரிட்ஜு கட்டாங்க, பிரிட்ஜு கட்டாங்க, பிரிட்ஜு கட்டாங்க, பிரிட்ஜு கட்ட தான் கட்டுவாங்க. திறமை இருக்குன்னு கட்டுவான். ஒரு மரம் வளருதுன்னா மரத்தை வந்து செடி வச்சு தண்ணி ஊற்றி மரமாக்கி இன்னைக்கு காய் வந்து உருவாகிட்டு இருக்குது, பழமாக ஆகும்போது பழம் பழுகுற நேரத்தில் கண்டவங்களாம் கல் தூக்கி போட்டால் என்ன ஆகும்? அதான் ஓடிட்டு இருக்குது. விஜயகுமார், மனோகரன், சண்முகராஜ், நீங்கள்லாம் பின்னாடி ஏங்கிட்டு பின்னாடி ஏங்கிட்டு என்னென்ன செஞ்சிட்ருக்கீங்கன்னு தெரியும். உங்கள் பேர் நான் ஏன் பதிவிடுறேன்னாக்கா நீங்கள் போய் சொல்லணும், மக்களுக்கு தெரியணும். நீங்கள் தானே லிக்கர் ஏன் கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு ஆர்டிஐ போட்டு ஸ்டாப் பண்ணீங்க. மக்களுக்கு தெரியணுமா தெரியக்கூடாதா? இதை விட்டுட்டு ஏன் மேலே டார்கெட் பண்ணுறீங்க? இன்கம் டேக்ஸில் போகிறீங்க, அங்கே ஒரு ஒரு 32 பேஜில் லெட்டர் கொடுக்குறது, 35 பேரா. 35 பேரால் என்ன கிடைச்சது? நான் ஒரு தனி மனிதன், உன்ன மாதிரி ரிட்டையர்ட் ஆனவன் தானே, உன்ன மாதிரி சர்வீஸ் பண்ணிட்டு நான் ரிட்டையர்ட் ஆனவன் தானே. என் மேலே 32 கேள்வி கேட்கறதுக்கு என்ன அதிகாரம் இருந்தது? இன்கம் டேக்ஸில் போட்டு நான் எலெக்ஷன் நின்னுன்னா அதனுடைய பேன் நம்பர் எடுத்துக்கிறது, இன்கம் டேக்ஸில் போடுறது, இவர் செக்யூரிட்டி பொருள் எவ்வளோ சம்பாதிச்சாரு, கேன்டீனில் எவ்வளோ சம்பாதிச்சாரு, லேண்டில் எவ்வளோ சம்பாதிச்சாரு. ஆனால் உன்னுடைய பைசா எவ்வளோ போயிருக்குதுன்னு யோசனை பண்ணியா? நீ எவ்வளோ கொடுத்துருக்கிறதுக்கு? ஒரு ரூபாய் கொடுத்துருப்பே நீ, இல்லை மெம்பராக இருப்பே இந்த சங்கத்தில்? கிடையாது. எப்போ இங்கே இருக்கவங்களாம் முட்டாளா, நீ ஒருத்தன் புத்திசாலியாக நினைச்சிட்டு இருக்கீங்களா? இதெல்லாம் தவறு தம்பிங்களா. நீங்கள் திருந்துங்க. இதோட விட்டுட்டு அது அந்த பாதையில் போகிறத பாருங்கள். மேற்கொண்டு அது யூனிட்டி ஃபார்ம் பண்ணுங்க. இன்றைக்கி ஏன் இராணுவத்துக்கு கட்டமைப்பு இருக்குது, அவங்களோட ஒரு நல வாரியம் டெவலப் ஆகிட்டு இருக்குது, அவங்களுக்கு எல்லா சலுகை மத்திய அரசும் மாநில அரசும் இணைஞ்சு கோஆர்டினேட்டாக செய்கிறாங்க. அதில் உள்ள சீனியர் ஆஃபீஸர்ஸ் வெளியே வந்த பிறகு டீசெண்டாக அப்ரோச் பண்ணுறாங்க. யாரு மேலே குற்றம் சொல்கிறது கிடையாது. அவங்க சோல்ஜர் போர்டில் போய் பாருங்கள், அவங்களோட ஒற்றுமை என்னன்னு. உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் வெல்ஃபேர் ஆஃபீஸ் இருக்காங்க, ஸ்டேட் வெல்ஃபேர் ஆஃபீஸ் இருக்காங்க, சென்ட்ரல் வெல்ஃபேர் ஆஃபீஸ் இருக்காங்க, டிஜி வார்பு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் நீ வந்து முறைப்படியே போய் அப்ரோச் பண்ணி இதெல்லாம் எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்கிறத விட்டுட்டு அவங்கக்கிட்ட போய் இதெல்லாம் ஏன் பண்ணாங்க, இந்த சங்கத்தை பேர் இப்போ எப்படி வச்சாங்க, இந்த லோகோ ஏன் எப்படி வச்சுருக்காங்க, லோகோ எப்படி வைப்பாங்க, அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் சர்வீஸ் செஞ்சு வந்த எக்ஸ் ஆர்மிக்காரன் ஆர்மின்னு சொல்லாமல், ஆர்மிக்காரன் எக்ஸ் ஆர்மி சொல்லாமல், பிஎஸ்எஃப் எக்ஸ் பிஎஸ்எஃப்னு சொல்லாமல், சிஆர்பிஎஃப்காரன் சிஆர்பிஎஃப் சொல்லாமல், சிஐஎஸ்எஃப் எக்ஸ் சிஐஎஸ்எஃப் சொல்லாமல் இருப்பாங்க.
எங்கேருந்து உங்களுக்கெல்லாம் நேரம் கிடைக்குது? எங்கேருந்து பணம் வருது இதெல்லாம் செலவு பண்ணுறதுக்கு? பையிலெல்லாம் தூக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனாக சுற்றிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் போட்டால் நான் செஞ்சது தப்பு தான், நான் அதுமாரி உள்ளே வந்து தப்பு தான், கேண்டீன் மன்னிப்புங்க அப்படின்னு எழுதி கொடுக்குறீங்க. பிறகு பார்த்தா கேள்வி கேட்குறீங்க இந்த கேண்டீன் நடத்துறது எப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எல்லா மக்கள் கேண்டீனில் உறுப்பினர்லாம் சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் போடுவாங்க, கொடுக்க போகிறாங்க. அதே மாதிரி லேண்டை வாங்கினவங்க எல்லாமே ஒன்றா சேர்ந்து உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க. அப்போ உனக்கு நல்லதா? வரட்டும், மீடியாவில் வரட்டும், எல்லாம் இப்போ சோசியல் மீடியாவில் வரட்டும், இவ்வளோ லெவலுக்கு கொண்டு வந்துட்டீங்க. அதனால் இனிமேலாவது திருந்து பாருங்கள். இனிமேலாவது அரசியல்வாதிங்க எப்படி அவங்க கட்டமைப்பு கொண்டு போகிறாங்களோ அந்த மாதிரி நீங்களும் அவன் ஜாதிகாரன் ஒரு ஒரு பெனிஃபிட் எடுக்கிறானா போயிட்டு நம்ம ஒரு ஜாதிகாரன் நம்ம ஒரு பெனிஃபிட் எடுக்கிறதுக்கு அது என்ன ரூட் இருக்கோ வழி இருக்கோ அதை மட்டும் தான் ஃபாலோ பண்ணணும். அதை விட்டுட்டு குறைகள் கண்டுபிடி, குறைகள் 24 மணி காலையில் எழுந்த பிறகு நைட்டு தூங்குற வரைக்கும் நீங்கள் குறைகள் தான் கண்டுபிடிச்சிருப்பீங்களா? அதுதான் நீங்கள் சங்கம் வளர்க்குறீங்களா? உங்கள் பயாலா தான் சொல்லுதா? உங்கள் சட்ட விதிகள் அதான் சொல்லுதா? நீங்கள் இது இப்படி தான் செஞ்சுட்டு இருப்பீங்களா காலம் ஃபுல்லாக? உங்களை 4 பேர் நியமிச்சு வச்சுருக்கீங்க. ஒருத்தன் பிச்சை எடுக்கிறதுக்கு ஒருத்தன் நியமிச்சிருக்கீங்க, ஒருத்தன் ஃபைனான்ஸ் புக் பண்ணுறது ஒருத்தன் நியமிச்சிருக்கீங்க, ஒரு ப்ரைவேட் அக்கௌண்ட் 4 பேர் வச்சுருக்கீங்க. இதெல்லாம் நாங்கள் கேட்கலாமா? அவன் சிஆர்பிஎஃப் சங்கம் தனியாக இருக்குது, சிஆர்பிஎஃப்ல போங்க. பிஎஸ்எஃப் தனியாக சங்கம் இருக்குது, பிஎஸ்எஃப்ல போங்க. சிஐஎஸ்எஃப் தனியாக இருக்குது, சிஎஸ்எஃப்ல போங்க. ஐடிபிபி தனியாக போங்க. எஸ்எஸ்பி சங்கம் தனியாக போங்க. தனியாக பயணித்து அவங்கவுங்க டிஜி கிட்ட போய் முறையிடுங்க. அவங்கவுங்க டிஜிக்கு அவங்க டைரக்ஷன் பண்ணட்டும். காமனாக ஒரு பிளாட்ஃபார்ம் உருவாக்கிட்டு அரசாங்கத்தில் சொல்லுவான், ஒரு நலவரை உருவாக்கி கொடுங்க எங்களுக்குன்னு சொல்லிட்டு. நீ என்ன நினைக்கிற? 17 சங்கங்கள் முட்டாள்கள், நீ ஒருத்தன் புத்திசாலின்னு நினைக்கிறியா? Tamil Nadu ex central armed police forces welfare and rehabilitation அசோசியேஷன்னாக்கா நீ என்ன மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டவனா? இது கேள்வி நாங்கள் கேட்கலாமா? நீ தினந்தோறும் இவ்வளோ பணம் வாங்கிட்டு இருக்கே, எவ்வளோ வசூல் பண்ணிட்டு இருக்கே, சர்வீஸ் உள்ளவங்கிட்ட வாங்கிட்டு இருக்கே, இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம் நாங்கள் கேட்கலாமா? இதெல்லாம் விட்டுட்டு அவங்கவுங்க பிழைக்கிறதுக்கு, முன்னேறதுக்கு, அவங்கவுங்க சொசைட்டியில் என்னென்ன என்ன நடக்கணும், நமக்கு என்ன அஜெண்டா என்ன, நம்ம எதுக்காக நம்ம உருவாக்கணும், நம்ம எல்லாம் ஒரு ஐடென்டிட்டி என்ன பண்ணாங்க மக்கள், நம்ம ஒரு கூட்டம் கூட்டினா ஏன் வர்றாங்க? உங்களால் ஒரு வெல்ஃபேர் பண்ண முடிஞ்ச ஒரு ரேசிங் டேயில் தனிப்பட்ட அசோசியேஷன் இந்தியாவிலேயே தனிப்பட்ட அசோசியேஷன் 4.5 லட்ச ரூபாய் செலவு பண்ணியிருக்கோம். பிரியாணி போட்டிருக்கோம். 71 வாரில் வந்து டியூட்டி பார்த்தவங்கள கௌரவிச்சிருக்கோம். கூப்பிட்டு நாங்கள் கௌரவம் பண்ணியிருக்கிறோம். ஒரு தனிப்பட்ட சங்கம் என்னன்னு எங்கேயாவது ரேஜிங் டேயில் அந்த நியர்பை கேம்ப் கூட கூப்பிட்டு உங்களுக்கு சாப்பாடு போட மாட்டிருக்காங்க. நாங்கள் வந்து மெமரி நினைவு நாளுக்காக நாங்கள் வந்து இவ்வளோ மக்களுக்கு எவ்வளோ 800 லேடிஸ் வந்தாங்க, 1000 பேர் வந்தாங்க, மகிழ்ச்சியாயிட்டு சந்தோஷமாயிட்டு போனாங்க. நீங்கள் எதனா இந்த மாதிரி எதனா நல்ல உதவி செஞ்சுருப்பீங்களா?
எங்கே ஓடலையே ஸ்கூலு காலேஜ் ஓடாமல் இருக்குது, அங்கே போய் எனக்கு கோட்டா கொடுங்கன்றீங்க. நாங்கள் மருத்துவ கல்விக்கு நாங்கள் முக்கியத்துவம் தரோன்றீங்க. மருத்துவம் எடுத்துங்க, எந்த ஹாஸ்பிட்டலில் ஓடலையோ அந்த ஹாஸ்பிட்டலில் போய்ட்டா எங்களுக்கு 5% 10% கன்செஷன் கொடுங்கன்னு கேட்குறீங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து நான் வந்து மறு வேலை இது மெடிக்கலுக்காக நாங்கள் ஸ்பெஷாலிட்டி செஞ்சுருக்கேன்னு சொல்கிறீங்க. எங்கே வேலை வாய்ப்பு கிடைக்கலையே செக்யூரிட்டி பியூரோக்கார என்ன மாதிரி ஏஜென்சிங்க டைப் பண்ணி அங்கே வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் மறு வேலை வாய்ப்புக்கான வசதி செஞ்சு கொடுங்க. கேட்டால் கல்வி, மருத்துவம், இது வேலை வாய்ப்புன்னு சொல்கிறீங்க. மக்களுக்கு பொய் புகார் சொல்லிட்டுருக்கீங்க. நாங்கள் வந்து வழக்கை போட்டு நாங்கள் ஜெயிச்சுட்டேன்னா ஜெயிச்சுட்டேன், நீ வழக்கை போட்டு நாங்கள் தானே சொன்ன வழக்கை போட சொல்லி. என்ன வழக்கு போட்டோம்? அது வந்து பீரியடு தான் கொடுத்துருக்காங்க, எக்ஸ்டென்ட் தான் கொடுத்துருக்காங்க. சர்வீஸ் தான், அதாவது 35 போல 38 கொடுத்துருக்காங்க, 48 போல 45 போல 48 கொடுத்துருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஏன் அதே 58 வயசானவங்க போய் கேஸ் போட்டு 60 வருஷம் கேட்குறீங்க? அதாவது லாங் சர்வீஸ்லேயும் நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு போகிறீங்க, ஷார்ட் சர்வீஸ் வந்தும் கோர்ட்டுக்கு போகிறீங்க. இதெல்லாம் நீதிமன்றம் சொல்லுது. அதனால தான் ஏற்றுக்கலை, அதை நாங்கள் வழக்கு போட்டிருக்கோம். அதனால தான் நாங்கள் இறங்கி நாங்கள் களத்தில் போராடணும், காம்பிடெண்ட்டாக தட்டிட்டு போய் பேசணும், உட்காந்து கமிட்டி உட்காந்துட்டு பேசணுமே. என்றைக்காவது இந்த மாதிரி பேசியிருக்கீங்களா? அடுத்தும் சங்கத்தில் குறைகள் கண்டுபிடிச்சி அந்த குறைகள் வந்து வாட்ஸ்அப் மூலயமா டேமேஜ் பண்ணிவிட்டு அவங்க அது மாதிரிலாம் செஞ்சுட்டாங்க, நாங்கள் செய்ய போகிறோம், நாங்கள் இது மாதிரி செய்ய போகிறோன்னு சொல்லிட்டு நாங்கள் செஞ்சது நீ பாராட்டின. எப்படி பாராட்டினா செய்யாமல் தெரியாமல் இருந்தது வெளியே தெரிவிச்சிட்டேன். ஆனால் அதில் நாங்கள் கொள்ளை அடிச்சிட்டேன்ற பற்றியா அது முழுமையான பொய். ஸோ இது வந்து இன்றைக்கி ஏன் இந்த நான் மீடியாவில் விடுறேன்னாக்கா, இனிமேலாவது மக்கள் வந்து ரிட்டையர்ட் ஆனவங்க ஃபேமிலிஸு படித்தவங்க இருப்பீங்க, நல்ல முன்னேற்றம் கண்டவங்களாக இருப்பீங்க, நல்ல பதவியிலிருந்து வந்தவங்களாக இருப்பீங்க, ஒரு சீனியராக இருப்பீங்க, ஜூனியர்ஸ் இருப்பீங்க, வயதானாக இருப்பாங்க, முதியோர்களாக இருப்பீங்க, விதவைமார்கள் இருப்பாங்க, பின்னாடி ஒன்று நம்மள ஜென்ரேஷன் பிள்ளைமார் இருப்பாங்க. நல்லா யோசனை பண்ணுங்க. நம்ம ஒரு பிளேட்ஃபார்ம் இல்லாத அனாதை மாதிரி சுற்றிட்டு இருக்கோம். நமக்குள்ள ஒரு பிளேட்ஃபார்ம் வேணும். நம்ம அதனால தான் சங்கங்கள் உருவாக்கப்பட்டன. முதல்ல இந்தியாவில் உருவாக்கப்பட்ட 7வது சங்கம் தான் தமிழ்நாடு சங்கம். 1995 ஒருத்தர் உருவாக்கினார், 2002 பேர் உருவாக்கினார், 2002 பேர் ஒருத்தர் உருவாக்கினார், 2003 2008 பிறகு தானே இன்றைக்கி 78 60 சங்கங்கள் ஆயிடுச்சு. இது பேர் 60 பேர் 60 மூலியமாக கொண்டு போனால் என்ன நினைப்பாங்க அஜெண்டா? அதனால தான் எம்ஹெச்ஏ மதிக்காத தூக்கி தூரம் போடுறாங்க. எங்கேயாவது ஒரு பப்ளிக் சர்வீஸ் மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்கீங்களா? ஏதாவது ஒரு பொதுக்குழு மீட்டிங் டெல்லி லெவலில் போய் மீட் பண்ணியிருக்கீங்களா? உங்களுக்கு விஷயம் தெரியாது. இந்த சர்க்கிளை சுற்றிக்கிட்டு ஒரு 5 பேர் சேர்ந்துன்னு இந்த 5 பிஎஸ்எஃப்காரங்க தான் கெடுத்துட்டு இருக்கீங்க தமிழ்நாடு. நான் 5 பேர் பேர் விஜயகுமார், மனோகரன், பூர்ணச்சந்திரன், மணி, சண்முகராஜ், சுந்தரம். இந்த 5 பேர் 6 பேர் சேர்ந்து ஒரு கமிட்டி, அன்லாப் அசம்பிளி மாதிரி ஒரு குழு அமைச்சிருக்காங்க. பின்னாடி இருந்து ஒர்க் அவுட் பண்ணுறது, வேலை செய்யுது. இவங்களுக்கு பேர் இப்போ ஃபைல் எடுத்து கொடுக்குறது, இந்த ஃபைல் எடுத்துக்கா, இந்த ஃபைல் எடுத்துக்கா, இதில் நோண்டு, இங்கே புதையல் கிடைக்கும், அங்கே நோண்டு, உங்களுக்கு ஒன்றும் கிடைக்க போகிறது கிடையாது. இன்றைக்கி கூட நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன். நீ எவ்வளோ தான் தோணினாலும் ஒன்றும் நீ சாதிக்க போகிறது கிடையாது. ஒழுங்காக அவங்கவுங்க வேலை பண்ணுங்க, அதுதான் மரியாதை. இனிமேல் எல்லா தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு, எல்லா ரிட்டையர்டான ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்க்கு எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய வார்த்தைகள் இது. நீங்கள் யோசனை பண்ணுங்க, இவர் என்ன சாதிச்சுட்டு போகிறான்னு பாருங்கள்.
தம்பி விஜயகுமார், நீ நல்ல நல்ல ரொம்ப திறமையானவன் நினச்சிட்டு இருக்க. ஆனால் உன்னோட திறமை எவ்வளோ இருக்குதுன்னாக்கா, நீ வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் குற்றங்கள் தான் கண்டுபிடிச்சிருக்க. இனி குற்றம் சொல்லி நீ பெரிய ஆள் ஆயிடலான்னு பார்க்குற இந்தியாவில். அதுக்காக வாழ்த்துக்கள். நீ குற்றம் சொல்லிட்டே இரு, நீ பெரிய ஆள் ஆகிட்டே இரு, நாங்கள் உன்னை வாழ்த்துறோம். ஆனால் மக்கள் நல்லது செய்ய வேணாம். ஏமாத்துங்க, நல்லா ஏமாத்துங்க. பணம் கொடுக்குறோம், நிறைய பேர் இருக்காங்க. QR கோடெல்லாம் உருவாக்கிட்டு பேங்க்கெல்லாம் ஆப்ரேட் பண்ணிவிட்டு நல்லா உண்டாக்குங்க. ஆனால் அடுத்த மாதிரி குறை சொல்லிட்டே இருங்க. இது வந்து நான் இன்னும் மக்களை மத்தியில் கொண்டு போய் சேர்க்கலை. லேண்டுக்காரங்கிட்ட போய் யார் யார் லேண்டு பலன் அடைஞ்சிருக்காங்களோ அத்தனை பேரும் சொல்லியாச்சு, இனிமேல் போய் அவன் மேலே கேஸ் போட்டிருக்கானு, உன் மேலே கேஸ் போட்டுரு போகிறாங்க. நீ உனக்கு என்ன லாபம் இருக்குதுல? நீ என்ன பாதிக்கப்பட்டவனா? இப்போ 200 பேருக்கு இங்கே அலாட் பண்ணி வச்சுருக்கோம் காஞ்சிபுரத்தில், இதில் செங்கல்பட்டில் 200 பேர் இருக்காங்க. அந்த 200 பேருக்கு நான் சொல்லிட்டேன், இந்த லேண்டு வராத காரணம் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் போய் அவன் மேலே கேஸ் போடுங்க. 10,000 பேர் மெம்பர்ஸாக இருக்காங்க. 10,000 பேர் மெம்பருக்கு இல்லாத அக்கறை உனக்கு வந்துடுச்சா? நீ தென்காசி ஒரு மாவட்டத்தில் உட்காந்துட்டு நீ இவ்வளோ ஆட்டம் படிச்சு பண்ணலான்னு பார்க்குற, இதெல்லாம் தவறு. தவறு எல்லாம் விட்டுடுங்க, திருந்துங்க. நம்மளெல்லாம் எல்லையில் பார்டரில் வரைக்கும் அப்சர்வ் பண்ணுறாங்க. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? தமிழ்நாடு கிடையாது, த்ரூட் இந்தியாவில் அப்சர்வ் பண்ணுறாங்க. ஒரு எடுத்துக்காட்டு இருக்குது. நாங்கள்லாம் சாதிச்சு காட்டிட்டோம். ஸோ நாங்கள் சாதிச்சு காட்டினதை வச்சு தான் நீங்கள் குறைகள் கண்டுபிடிச்சிருக்கிற. குறைகள் ஈஸியாக சொல்லிடலாம், ஆனால் நிரூபிக்க எந்த ஒரு அதார்த்தமும் கிடையாது. என்னை இன்கம் டேக்ஸில் போட்டு கொடுத்ததுனால நான் ஒன்றும் பயந்துட்டு போகிறது கிடையாது. ஜிஎஸ்டியில் போட்டு கொடுத்தாலும் நான் வந்து பயப்பட போகிறதும் கிடையாது. நீ செக்யூரிட்டி பியூரோவில் என்னை வளரக்கூடாதுன்னு சொன்னால் நான் ஒன்றும் பயந்துட்டு ஓட போகிறது கிடையாது. எனக்குள்ள செல்வாக்கு எனக்கு எப்பவுமே இருக்கும். நான் ஒரு நல்லது செய்யலான்னு முன்னு வந்தேன். அதனால தான் கொஞ்ச நாள் ஒதுங்கலாம்னு சொல்லிட்டு என்னுடைய தலைவர் போஸ்ட்டோட தம்பி ராமன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இப்போ புதிதாக உருவாக்கப்பட்ட சிஆர்பிஎஃப் அசோசியேஷன் கைலாசம் என்றவர்களுக்கும் அசோகன் அவர் சாரதி அவர்களுக்கு நல்வாழ்த்துக்கள் சொல்லி நீங்கள் வளர வேண்டும், நீங்கள் சிஆர்பிஎஃப் அசோசியேஷன் உருவாக்குங்க, ராமன் வந்து பிஎஸ்எஃப் அசோசியேஷன் உருவாக்கட்டும், மோகன்தாஸ் வந்து சிஐஎஸ்எஃப் அசோசியேஷன் உருவாக்கட்டும். இந்த மாதிரி படிப்படியாக எல்லா அசோசியேஷன் கமிட்டி ஒன்றா சேர்ந்து வாங்க டெல்லிக்கு போகலாம், பேசலாம், வாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட போய் பேசலாம், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அத்தாரிட்டிக்கு போய் பேசலாம், ஆர்மிக்கு பண்ண மாதிரி எங்களுக்கு கொடுங்க, ஏன் ஒரு வார் மெமோரியல் உண்டாக்கி கொடுங்க எங்களுக்கு. நாங்கள் எதுக்கு புல்வாமா மட்டும் கொண்டாடணும்? அதுக்கு முன்னாடி 73 பேர் இறந்தாங்களே நக்சலைட்டில், அந்த விழா கொண்டாடுமா? நம்ம என்னைக்காவது கொண்டாடி இருக்குமா? 5 பேர் 10 பேர் செஞ்சாங்க, அந்த விழா கொண்டாடி இருக்குமா? இது ஒரு காரணம் காட்ட வேணாம். நான் ஏன் விட்டு கொடுத்தேனாக்கா, ஏதோ புதுசாக வந்திருக்காங்க நல்லது செய்வாங்கன்னு சொல்லிட்டு உனக்கு முதல்ல விட்டு கொடுத்தேன் நாங்கள். ஆனால் இவ்வளோ ஒரு கீழ்த்தரமான ஆளுங்களாக இருப்பீங்க நான் நினச்சி பார்க்கல. அதனால் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒற்றுமை பயணித்து இராணுவமாக துணை இராணுவமாக பேராமிலிட்ரியாக இராணுவமாக, இராணுவத்துக்கு எல்லா கட்டமைப்பு அரசாங்கம் யாரால் உருவாக்கப்பட்டது? மக்களாட்சியால் உருவாக்கப்பட்டது அரசாங்கம். அரசாங்கத்தை அட்மினிஸ்ட்ரேஷன் அத்தாரிட்டி இல்லாமல் அரசியல் அத்தாரிட்டி வந்து ஆண்டுட்டு இருக்காங்கன்னா அரசியல் அத்தாரிட்டிங்கிறது தான் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அத்தாரிட்டி வணங்குறாங்க. அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அத்தாரிட்டியும் அரசியல் அத்தாரிட்டியும் ஒன்றா சேர்ந்து நம்முடைய குறைகளை எடுத்து போயிட்டு மத்தியில் எங்களுக்கு இது செஞ்சு கொடுங்க, எங்களை ஒரு நலவாரியம் உருவாக்குங்க, நாங்கள் ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணி கொடுங்க, ரீசெட்டில்மெண்ட் ஆகிறதுக்கு ஒரு வழிமுறைகள் கொடுங்க, வேலை வாய்ப்பு இல்லைன்னா மற்ற இதர பெனிஃபிட்டெல்லாம் இல்லையா? ஒரு லேடிஸு ஒரு ஆர்மிக்காரன் ஃபேமிலி பக்கத்துலேயே போயிட்டு காய்கறி இதை வாங்கிட்டு வராங்க, சோப்பு என்னென்ன தேவையோ கேண்டீனில் பொருள் வாங்கிட்டு வராங்க. உங்களுக்கு அந்த லிக்கர் சிஎம்எல்எஸ்ன்றதுக்கு ஒரு பெரிய கொண்டாட்டம். உங்களுக்கு லிக்கர் வாங்குறது கன்னியாகுமரியிலேருந்து இங்கே வர்றீங்க, ஆனால் ப்ரொவிஷனிங் ஐட்டம் வாங்குறதுக்கு அந்த மாவட்டத்துக்கு போக மாட்டீங்க. அதனால் மாவட்டந்தோறும் கேண்டீன் வேணும், அது நடத்திட்டு இருக்கணும்னா நாங்கள் கவர்மெண்ட்டோட இணைஞ்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் கொடுத்துருக்கோம். அந்த 10 கேண்டீன் தமிழ்நாட்டில் இயங்குறத அரசாங்கம் எடுத்து நடத்துங்கன்னு லெட்டரும் கொடுத்துருக்கோம். இப்படி அது மேலே நீ குற்றம் சொல்கிற, அது கேண்டீனுக்குள்ள அது மீறி விடுறீங்க, போட்டோ எடுக்கிறீங்க, போலீஸ் ஸ்டேஷனில் போய் மன்னிப்பு கேட்குறீங்க, லெட்டரும் கொடுக்குறீங்க, எல்லாம் விட்டுடுங்க தம்பிங்களா, நல்ல வழியாக போங்க. நீங்கள் பண்ண தப்பெல்லாம் தெரிஞ்சு போய் தமிழ்நாட்டில் இந்த 5 பேர் கார்பரேட்டுக்காரங்க என்ன பண்ணீங்கன்னு எல்லாம் தமிழ்நாடுக்குள்ளே தெரிஞ்சிச்சு. அதனால் இனிமேல் வர்ற காலத்தில் துணை இராணுவ படைக்கு ஒரு ஒற்றுமுறை உண்டாக்கி ஒரு தலைமை உருவாக்கிட்டு எல்லா சங்கத்துலேயும் ஒரு 2-2 பேர் இணைச்சிட்டு ப்ராப்பராக போய் மத்திய அரசோ மாநில அரசோ அப்ரோச் பண்ணி மக்களுக்கு நல்லது செய்யுங்க. கடவுள் நமக்கு ஆசீர்வாதம் கொடுப்பார், நம்ம நீடுழி வாழ்வோம், எல்லாம் நல்லா இருப்போம். இதுதான் என்னுடைய சொல்ல வேண்டிய விஷயம் நான் சொல்லிட்டேன். நடக்க வேண்டிய முறைகள் உங்ககிட்ட தான் இருக்குது. தவறானவங்ககிட்ட வந்து இவங்க ஒன்றும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அத்தாரிட்டி கிடையாது, இந்தியாவில் அரசியல் அமைப்பில் வந்து இவங்கள ஒன்று பவர் ஒன்றுக்குள்ள இன்வெஸ்டிகேஷன் இன்சார்ஜ் கிடையாது. இவரை போய் கேள்வி கேட்கறதுக்கு ஒரு கலெக்டர் 75 கேள்வி, 33 கேள்வி வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸுக்கு, கேன்டீனுக்கு வந்து 60 10 20 கேள்வி மத்திய அரசுக்கிட்ட. இதெல்லாம் தேவையா உனக்கு? நாளைக்கு நீ என்னதுக்கு சங்கம் உருவாக்கியிருக்க? நீ ஒன்று பயாலில் இருக்கு இல்லையா, அஜெண்டாவில் இருக்கு இல்லையா, நான் இதான் செய்ய போகிறேன்னு. அப்படி எதுவும் செய்ய மாட்டேன், பணம் மட்டும் வாங்கிட்டு இருப்பியா? ஆக பணம் வாங்குறது நிப்பாட்டிக்கோ. இதோட கடைசி, இது கடைசியாக வார்னிங் எடுத்துகிட்டு இனிமேல் எல்லாரும் இன்க்ளூடிங் my self மன்னிப்போம், மறப்போம், எல்லாமே ஒரு சிஸ்டத்தில் வருவோம், ஒரு கவர்மெண்ட்டுக்கு அணுகுவோம், ஒரு பலன் அடைவோம், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். நன்றி, வணக்கம்.